Hello friends, Push channel உங்களை இந்த தாட் ப்ரொவோக்கிங் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காக உங்களை இன்வைட் பண்ணுறது. Very very serious, thought provoking, creative video. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம புஷ் சேனலை like and subscribe, don't forget. மறந்துடாதங்க, push சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? Serious video, please listen carefully, you will change your mind set.
உனக்கு சன்னி லியோன் பிடிக்குமா இல்ல சானியா மிர்சா பிடிக்குமா?
சன்னி லியோன் தான்.
இதுல இருந்தே தெரியல நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு.
மற்றவங்களுக்கு எதனால பிடிக்கும்னு தெரியல, ஆனா எனக்கு எதனால பிடிக்கும்னு தெரியுமா?
பெருசா என்ன சொல்ல போற? சொல்லு கேப்போம்.
அவங்க ஒரு நல்ல அம்மா. தனக்கு கர்ப்பப்பை வயசு குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் 3 குழந்தைய தத்தெடுத்து பெத்த புள்ள மாதிரி வளர்க்குறாங்க. அஃப்கோர்ஸ் ஸ்டார்டிங்கில் கூட அவங்களை கிளாமராக தான் எனக்கு பிடிக்கும். அவங்களோட இன்னொரு சைடு தெரிஞ்சப்ப தான் இன்னும் பிடிச்சது. லைஃப்ல எல்லாமே ஒன் சைடாக யோசிக்கிறீங்க, இன்னொரு சைடு பார்த்து தான் அதோட வேற ஒரு அழகு நம்ம கண்ணுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஷிப் லவ் கூட அப்படிதான்.
நீ சொல்றது கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா நம்ப தான் முடியல.
சிம்பிளா புரிய வைக்கிட்டா?
ம்.
ரெண்டு கை சேர்ந்தா ஃப்ரெண்ட்ஷிப், அதுவே ரெண்டு விரல் பிரிந்தா லவ். அவ்வளவுதான், சிம்பிள்.
அது எப்படி?
இப்படி.
ம் ம் இது ஃப்ரெண்ட்ஷிப், இது லவ், சிம்பிள்.
ஸ்டார்டிங்ல லூசுன்னு தான் நினைச்சேன். பரவாயில்ல, உனக்கும் சில விஷயம்லாம் தெரியுது. விட்டா பேசிட்டே இருப்ப, நான் கிளம்புறேன், புடி.
Okay friends, take care of your health and families. Again I request you, please like, subscribe Push channel. God bless you. Good night.